வணக்கம். G3 செய்திகளோடு இணைந்திருப்பது அட்சயா சபரிமுருகன். தஞ்சாவூர் மாநகராட்சி பனகல் கட்டிட வளாகத்தில் இந்திய தேர்தல் ஆணையம் சார்பில் 14வது தேசிய வாக்காளர் தினம் விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றது. இனி விரிவான செய்திகள். தஞ்சையில் மாவட்ட தேர்தல் நடத்தும் அலுவலர் மற்றும் மாவட்ட ஆட்சியர் தீபக் ஜேக்கப் அவர்கள் வாக்காளர் விழிப்புணர்வு பேரணியை கொடியசைத்து துவக்கி வைத்தார். தஞ்சாவூர் பழைய பேருந்து நிலையம் அருகிலுள்ள பனகல் கட்டிடம் வளாகத்தில் இருந்து சுமார் 800க்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் அரண்மனை வளாகம் சங்கீத மஹால் வரை பேரணியில் கலந்து கொண்டனர். அதனைத் தொடர்ந்து இந்திய தேர்தல் ஆணையம் சார்பில் சட்டமன்ற தொகுதி வாரியாக மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரம் செயல்பாட்டு விளக்க காணொளி மற்றும் வாக்காளர் விழிப்புணர்வு செய்தி அடங்கிய வாகனத்தினை மாவட்ட தேர்தல் நடத்தும் அலுவலர் மற்றும் மாவட்ட ஆட்சியர் தீபக் ஜேக்கப் அவர்கள் கொடியசைத்து துவக்கி வைத்தார். இந்நிகழ்ச்சியில் தஞ்சாவூர் வருவாய் கோட்டாட்சியர் திருமதி இலக்கியா, வட்டாட்சியர் ப. அருள்ராஜ் மற்றும் பலர் கலந்து கொண்டனர். G3 செய்திகளுக்காக மாநில செய்திப் பிரிவிலிருந்து மா. மதிவதனன்.
सारे जहां से अच्छा हिंदोस्तां हमारा, हमारा सारे जहां से अच्छा हिंदोस्तां हमारा। हम बुलबुलें हैं इसकी, ये गुलसितां हमारा, हमारा सारे जहां से अच्छा हिंदोस्तां हमारा। हम बुलबुलें हैं इसकी, ये गुलसितां हमारा, हमारा सारे जहां से अच्छा। पर्वत वो सब।
உங்கள் ஊர் நிகழ்வுகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள G3 online டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.